வணக்கம். ஒரு மனிதன் தன் வாழ்வில் எந்த உச்சத்தையும் தொடட்டும், ஆனால் அவனுடைய பாரம்பரியம் அப்படிங்கிற ஒன்று அவனை அத்தனை எளிதில் விட்டு விலகிடாது. உணவு, உடை, விளையாட்டு, நடனம் எதுவாகவும் இருக்கட்டும், அது பாரம்பரியமானது அப்படின்னா அதற்குன்னு தனி மகத்துவம் உண்டு. நம் முன்னோர் காரண காரியம் இல்லாமல் வெறுமனே எதையும் சொல்லிடல. அவங்க சொன்ன ஒவ்வொரு செய்திக்கு பின்னாலும் ஒரு அறிவியல் ரீதியான காரணங்கள் இருக்கத்தான் செஞ்சது. அப்படி நம் பாரம்பரியத்தில் கடைபிடிக்கப்படும் ஒரு விஷயம்தான் எண்ணெய் தேய்த்து குளிப்பது. நம் உடம்புக்கு எண்ணெய் தேய்க்கிறது பல வகை உடல் உபாதைகளுக்கு தீர்வாகவும் அமையும் அப்படிங்கிறது நிரூபிக்கப்பட்ட உண்மை. வாரத்துக்கு ஒரு நாளாவது எண்ணெய் தேய்த்து குளிப்பதை கட்டாயமாக கடைபிடித்து வருவது பலருடைய வழக்கமாக இருக்கிறது. இந்த காரணத்துக்காகத்தான் எண்ணெய் எண்ணெய் தேய்த்து குளிக்கிறதுனால நமக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்குது அப்படிங்கிறத இந்த பதிவில் விரிவாக பார்க்கலாம். உச்சந்தலையில் எண்ணெய் வைப்பது உடலில் உள்ள சூட்டை தணித்து குளிர்ச்சியடைய செய்யும். எவ்வளவு உஷ்ணமான உடல்வாகு கொண்டவங்களாக இருந்தாலும் உச்சந்தலையில் எண்ணெய் வைத்து குளிப்பது நிச்சயம் நல்ல பலனை கொடுக்கும். எண்ணெயை தடவி மசாஜ் பண்ணுறதுனால உடம்புல இருக்கிற ஈரப்பதம் பாதுகாக்கப்படும், உடல் பொலிவை அதிகரிக்கும், சருமம் மிருதுவாக இருக்கிற இருப்பதற்கும் மிளிர்வதற்கும் உடலில் எண்ணெய் தேய்ப்பது உதவி செய்யும். நம்முடைய பாதமும் கண்களும் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையவை. பாதத்தில் எண்ணெய் தேய்ப்பதால் பார்வை திறன் அதிகரிக்கும், கண்ணில் ஏற்படும் கோளாறுகள் நீங்கும். தொப்புள் நம் உடம்பின் முக்கியமான ஒரு புள்ளி. யூக்கலிப்ட யூக்கலிப்டஸ் எண்ணெய், சாண்டில் சாண்டல்வுட் எண்ணெய், நெய் ஆகியவற்றை பயன்படுத்தி தொப்புளை மசாஜ் பண்ணும்போது நல்ல உணர்வு கிடைக்கும். எண்ணெய் தேய்த்து குளிக்கும்போது தொப்புளில் எண்ணெய் விடுவதாலும் இந்த பலன்கள் கிடைக்கும். தொப்புளில் தேங்காய் எண்ணெயை விட்டு பதினைந்து நிமிடங்களுக்கு பிறகு கழுவினால் புத்துணர்ச்சி கிடைக்கும். அந்த நாள் முழுவதும் சுறுசுறுப்பாக உணரலாம். குழந்தை பிறப்புக்கு பின்னர் வரக்கூடிய தழும்புகளை மறைய செய்ய ஆமணக்கு எண்ணெய் உபயோகமாக இருக்கும். பெண்கள் எண்ணெய் தேய்த்து குளிக்கும்போது இந்த எண்ணெயை பயன்படுத்தலாம். நம் உடம்பில் அதிகம் உழைப்பை தரும் உடல் உறுப்புகள் கைகளும் கால்களும் தான். எண்ணெய் தேய்க்கும் போது கட்டை விரலில் எண்ணெய் வைப்பது அதன் வலிகளை எல்லாம் போக்கும். மேலும் மன அழுத்தத்தை குறைத்து மனம் அமைதி பெறும். விளக்கெண்ணெய், நல்லெண்ணெய், பாதாம் எண்ணெய், வேப்பெண்ணெய் எல் இந்த எண்ணெய்களை கலந்து எண்ணெய் தேய்த்து குளிக்க பயன்படுத்தலாம். அல்லது எல்லோருக்கும் உகந்த நல்லெண்ணெயை எண்ணெய் தேய்த்து குளிக்க பயன்படுத்துவதும் சிறப்பு. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.